ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் ப்ரெஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் VMA hall, மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் 9443653355. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
என்னோட பையனுக்கு பாத்தீங்கன்னா கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சு. எல்லாருமே சொல்லிட்டாங்க அந்த பையன் இறந்து போயிட்டான், எதுக்கு இவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்கன்னு என்ன கேட்டாங்க. எம்ஜிஆர் நகர்ல முருகர் இருப்பாரு, நம்ம இங்க போனீங்கன்னா அஜந்தா ஸ்டாப்பிங்ல தெரியும்.
ஆமா.
என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது. என் பையன் திரும்பி வரணும்னு மட்டும் தான் நான் அவர்கிட்ட சொல்லிட்டு போனேன். நீங்க யாரு எல்லாரும் நம்புறாங்களா இல்லையான்னு தெரியல. ஹாஸ்பிட்டல் வாசல்ல போய் நான் நிக்கிறேன் சார். என் பிள்ளைக்கு மூச்சு வந்தது சார்.
தெய்வ குழந்தைங்களுக்கு ஏன் முருகர் ஹெல்ப் பண்ண சொன்னார்? ஏன் இது வந்து என்னை சும்மா போகிற போக்கில் பண்ண சொல்ல, நான் என் ஆயில் இருக்கிற வரைக்கும் இந்த குழந்தைங்களுக்கு பண்ணணும், அதுக்கப்புறம் கூட பண்ணணும். இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆரை வந்து மறக்காமல் இருக்காங்க. எத்தனையோ அரசியல்வாதி வந்தாங்க போனாங்க. அவர் எவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சிருக்காருன்னா, அந்த எம்ஜிஆர் காது கேளாத ஒரு பள்ளின்னு ஒன்று துவங்கி இப்போ வரைக்கும் அந்த இப்போ நடந்துட்டு இருக்கு. தன் பக்கத்தில் இருக்கிற தெய்வத்தோட அருமை வந்து யாருக்குமே தெரியாது. இங்கிருந்து நீங்கள் பழனி திருச்செந்தூர் போகிறது, அவன் வீட்டு எல்லையில் ஒரு முருகர் காத்துக்கிட்டு இருப்பார், அவனை உதவி பண்ணுறதுக்கும் அவன் வாழ்க்கையை தூக்கி விடுறதுக்கும். ஆனால் என் தம்பி வந்து முருகனை பார்க்கறதுக்கு டெய்லியும் பள்ளியறை நைட்டு பூஜைக்கு வந்துடுவாங்க. இருந்து அந்த அரோகரான்னு சொல்லிட்டு தான் போவார். வாழ்க்கையில் ரொம்ப தடையாக இருக்குது, எதை தொட்டாலும் தடை, எதை தொட்டாலும் உருப்படவே மாட்டேன் அப்படின்றவங்க இந்த தெய்வ குழந்தைங்களை இப்போ இந்த குழந்தைய நான் தொட்டு போகும்போது ஒரு உணர்வு உணர்ந்தேன். ஏன்னா நீங்கள் அவங்ககிட்ட தான் அந்த ஆறா சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு நார்மலாக வாய் பேசுகிறவங்க காது கேட்குறவங்களுக்கு இருக்கிற சக்தியை விட இந்த மாதிரி தெய்வ குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இயற்கை அதிகமான சக்தியை கொடுத்துருக்கு. சந்தோஷங்கம்மா.
பழனிக்கு நீங்கள் போனீங்க யாசகம், உங்கள் கையில் எடுத்து வந்து கொடுத்தேன்.
ஆமாங்கம்மா,
நீங்கள் எனக்கு ஆப்பிள் தந்தீங்க. அதை எடுத்துன்னு வந்து ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு கிட்ட கொடுத்தேன்.
கரெக்ட்.
இன்னைக்கு அவங்க கன்சியாக இருக்காங்க சார்.
பழனியில் அந்த 3 ஆப்பிளுமே முருகர்கிட்ட வந்த ஆப்பிள் எனக்கு.
என்னோட கனவுல காட்சி கொடுத்து என்ன சொன்னார்னா, எனக்கான ஆலயத்தை நீ கட்டுவ அப்படின்னாரு. அன்னாடம் காட்சி மாதிரி தான் நான் ஷூட்டிங் போறேன், சம்பாதிக்கிறேன், வீட்டு இது மட்டும் பார்க்குறேன். எனக்கு ஒரு சொந்த இடம் கூட கிடையாது. மாங்காடு அம்மன் கோயிலில் பார்த்த ஒரு சித்தர் என்னை பார்த்து அவர் கேட்ட விஷயம், முருகருடைய சிலை நீ பண்ணி தரியாமான்னு என்னை கேட்டாரு சார்.
Aadhan Aanmeegam வழங்கும் முருகர் அழைக்கிறார்.
அதாவது உங்களுடைய கேள்விகள் jsk கோபி அவர்களிடம் கேட்கக்கூடிய கேள்விகள் நிறைய இருக்கும். உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்கறதுக்காக தான் அவர் நமக்காக வந்திருக்கிறாரு.
அண்ணா, நான் KK நகர்லேருந்து வரேன். முதல்ல உங்களுக்கு thanks சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பர் எனக்கு கிடைக்கவே இல்லை.
நன்றிங்க.
இன்னைக்கு நான் அப்பாயின்மெண்ட் எனக்கு கிடைக்கல.
சரிங்கம்மா.
பிப்ரவரி மாசத்துலேருந்து நான் வடபழனி முருகருக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தவறாமல் வந்துட்டு இருக்கேன். ஒரே ஒரு நாள் மட்டும் உங்களை நான் மீட் பண்ணேன். அப்போ உடனே உங்களுக்கு நன்றி சொன்னேன். என்னன்றது தெரியல எனக்கு, எதுக்காக நான் வரணும்னு தெரியல. அவரை பார்க்கணும்னு மட்டும் ஒரு என்னோட ஆடிட்டர் சொன்னார். நீங்கள் வடபழனி முருகன் போங்கன்னு மட்டும்தான் சொன்னார். எனக்கு எதுவுமே நான் சொல்லலை. ஆனால் போயிட்டு இருக்கேன். அந்த போக ஆரம்பித்த 4 மாதம் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல மிராக்கல் சார். மைக் எதுக்கு 2 பசங்க சார்.
எத்தனை பசங்கம்மா உங்களுக்கு?
இல்லை, இன்னொரு விஷயம் சொல்லணும். ஒரு மிராக்கல் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என்னோட பையனுக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சு.
அதுக்கு தான் இப்போ கேட்க வந்தேன். உங்கள் பசங்க எப்படி இருக்கான்னு தான் கேட்க வந்தேன்.
எம்ஜிஆர் நகர்ல, இப்போ எம்ஜிஆர் நகர்ல எல்லாருமே சொல்லிட்டாங்க அந்த பையன் இறந்து போயிட்டான், எதுக்கு இவங்க கேஎம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்கன்னு என்ன கேட்டாங்க. நான் 2 வீலர்ல வச்சுட்டு பைக்ல நான் பிடிச்சிக்கிட்டு என் பையன் கை தேஞ்சிட்டே தான், கால் தேஞ்சிட்டே தான் வந்தது. அந்த எம்ஜிஆர் நகர்ல முருகர் இருப்பார். நம்ம இங்க போனீங்கன்னா அஜந்தா ஸ்டாப்பிங்ல தெரியும்.
ஆமாம் ஆமாம், சொல்லுங்க
அந்த முருகர்கிட்ட அவரை பார்த்து என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது. என் பையன் திரும்பி வரணும்னு மட்டும் தான் நான் அவர்கிட்ட சொல்லிட்டு போனேன். நீங்க யாரு எல்லாரும் நம்புறாங்களா இல்லையான்னு தெரியல. கேஎம் ஹாஸ்பிட்டல் வாசல்ல போய் நான் நிக்கிறேன் சார். என் பிள்ளைக்கு மூச்சு வந்தது சார்.
அம்மா.
அந்த நிமிஷம் பாத்தீங்கன்னா
நீங்கள் எல்லாரும் நம்புறானா நீங்களே? உங்க எல்லாருமே முருகன் மேலே அதீத நம்பிக்கையோடு தான் வந்திருக்காங்க.
இல்ல சத்தியம் சார், நான் சத்தியம் திருப்பி வந்து நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து உள்ள போகல, அப்சர்வேஷன் எதுவுமே பண்ணல.
கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த உணர்வு.
அப்படியே நான் கூப்பிட்டு முருகர் கோயில் தான் போவேன்ட்டு எம்ஜிஆர் நகர்ல இருக்கிற முருகர் கோயிலுக்கு வந்து நான் பேய் பிடிச்ச எப்படி சொல்றது பைத்தியம் மாதிரி கத்துறேன். இவர் தான் என் பிள்ளைய இன்னைக்கு திருப்பி கொடுத்துருக்க, என் புள்ள உயிர் பிச்சை கொடுத்தது அந்த எம்ஜிஆர் நகர் முருகர் தான் சொல்லியிருக்கேன். அவ்வளோ கத்திருக்கேன்.
சந்தோஷம் முருகா.
இன்னைக்குமே அந்த முருகருக்கு அவ்வளோ சார்.
அந்த முருகர் பேர் என்னங்கம்மா? அந்த முருகர் பேர் என்ன? கோயில்
பால முருகர்னு நினைக்கிறேன் சார். சரவண பவன் சார், திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர் முருகன்.
அந்த முருகர் பேர் திருச்செந்தூர் முருகனா?
ஆமா, பக்கத்துலயே எங்க வீடு சார். பக்கத்து தெருவே எங்களோட வீடு. வாக்கபிள் தான். நான் டெய்லி எப்போ போனாலும் இப்போ ஜஸ்ட் கேகே நகர் ஷிஃப்ட் ஆகி வந்துட்டோம் எம்ஜிஆர் நகர்ல இருந்து.
உங்க பையனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சாலும் கேட்டேன் எத்தனை பசங்கம்மான்னு சொல்லிட்டு.
சார் அவனுக்கு பிரச்சனை இருக்குன்னா இவனுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் என்னோட ஆடிட்டர் வந்து நீங்க வடபழனி முருகர் போங்கன்னு சொன்னாங்க.
முருகர் கூட இருக்காரு.
வந்தா நான் நல்லா இருக்கேன் சார், பையன் திரும்பி வந்துட்டான், நல்லா இருக்கேன் சார்.
முருகா சந்தோஷம்.
நானும் வந்து ஹோம் கேர்ல பேஷண்ட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அவ்வளோ பேஷண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாருமே நான் பேசும்போது நீங்க பேசுனா எங்களுக்கு ஏதோ நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
அம்மா, உங்களுக்கு முடிஞ்சா அந்த அளவுக்கு பொருளாதார வசதி இருந்தா முருகருக்கு ஒரு சங்காபிஷேகம் பண்ணுங்க.
கண்டிப்பா சார்,
உங்க பையனை கூட்டு வந்து.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. அவனும் வந்துட்டு இருக்கான் சார். 2 வாரமா வடபழனி முருகர் வந்துட்டு இருக்கு.
அதான் உங்க பையன் கையால அந்த சங்காபிஷேகம் வடபழனி முருகருக்கு பண்ணுங்க.
கண்டிப்பா சார்.
நம்ம வடபழனி கோயிலில் முத முதல்ல உங்களை பார்த்தேன்.
சந்தோஷங்கம்மா.
முருகர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், இவர் பேட்டியை காட்டி தான் நான் மாறி இருக்கேன், பாப்பேனா என்னன்னு தெரியல, அது உன்னுடைய இது அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
முருகா
ஆனால் அன்னைக்கே உங்களை பார்த்தேன். அதோட நான் எங்கேயுமே நான் உங்களை பார்க்கல. தெய்வ குழந்தைய பற்றி நீங்கள் சொன்னதுலேருந்து அப்பத்துலேருந்தே 2000 ரூபாய் 2000 ரூபாய் எடுத்துன்னு வந்து உங்கள் கையில் கொடுத்துட்டு இருந்தேன்.
முருகா
இடையில என்னால் தர முடியல, ஆனால் அதை சேர்த்து வச்சேன். பழனிக்கு நீங்கள் போனீங்க யாசகம், உங்கள் கையில் எடுத்து வந்து கொடுத்தேன்.
சந்தோஷங்கம்மா. ஆமாங்கம்மா.
நீங்கள் எனக்கு ஆப்பிள் தந்தீங்க, அதை எடுத்துன்னு வந்து ஒரு பொண்ணு, ஆமாம் சார், அதை எடுத்துன்னு வந்து, ஆமாம் சார், அதை எடுத்துன்னு வந்து ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு கிட்ட கொடுத்தேன்.
இப்போ ஞாபகம் வந்துருச்சுங்கம்மா. ஆப்பிள் தந்துடும் ஞாபகம் வந்துருச்சு. சும்மா நான் ஆப்பிள் கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா மொத்தமே 3 பேருக்கு தான் ஆப்பிள் கொடுத்தேன். கரெக்ட்.
இன்றைக்கி அவங்க கன்சியாக இருக்காங்க சார்.
முருகா சந்தோஷங்கம்மா. ஏன்னா நீங்கள் இவ்வளோ நேரம் எனக்கு ஞாபகம் வரல ஆப்பிள். ஏன்னா அந்த பானியில் அந்த 3 ஆப்பிளுமே முருகர்கிட்ட வந்த ஆப்பிள் எனக்கு.
ஆனால் அது வந்து அப்பயும் பாருங்க, ஒரு அல்பமான மனசு என்னன்னா, இந்த ஆப்பிள் திரும்ப வீட்டில் நம்ம பொண்ணு கொடுப்போம்னு தோணுச்சு. பட் ஆனால் ச்சே, முருகர் நம்மளை இவ்வளோ பெருசாக அட போங்கடான்னு சொல்லி அந்த ஆப்பிளை வந்து 3 பேர் கொடுத்தால நீங்கள் ஒருத்தர்ன்றது இப்போதான் எனக்கு தெரியுதுங்க.
ஆமாங்க சார்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
32 வருஷம் ஆகுது, சாரி 32 வருஷம் ஆகுது சார் கல்யாணம் ஆகி.
சரிங்கம்மா.
எனக்கு கல்யாணம் ஆனது பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் தான் கல்யாணம் ஆச்சு. எனக்கு பேச்சு வராத மூளை வளர்ச்சி ஒரு பொண்ணு 2 பையன் இருக்கு.
முருகா.
இங்கே சென்னையில் தான் சார் இருக்கோம். ஆனால் இந்த கோயிலை தாண்டி தான் போவேன். ஆனால் எனக்கு சாமி கும்பிடணும் எனக்கு தெரியாது. ஏன்னா அவர் 2 பொண்டாட்டிக்காரர் தான் ஒரு இது எனக்கு.
அம்மா திரும்ப சொல்லுங்க.
அவர் 2 பொண்டாட்டிக்காரர் தான் ஒரு இது சந்தேகம். அதனால அவரை பார்த்து கையெழுத்து
அதுதாங்கம்மா, அது உங்களை மாதிரி அம்மா, உங்களை மாதிரி நிறைய பேர் அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்காங்கம்மா. ஒரு அம்மா வந்து முருகர்னாலே வந்து மூஞ்ச திருப்பிடுவாங்க.
நான் கையெழுத்து
ஏன்னா அவர் 2 பொண்டாட்டி வச்சிருக்காரு, இந்த தெய்வத்தை வந்து நம்மளும் கும்பிடக்கூடாது, நம்ம வர வீட்டுக்காரனையும் கும்பிட விடக்கூடாதுன்னு ஒரு அம்மா அப்படியே அந்த கொள்கையோடு இருந்து கடைசியில் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி அந்த அம்மா வந்து அந்த வீட்டுக்காரர் வந்து இன்னொரு ஒரு பொண்ணு கூட போன அப்புறம் சொல்கிறாங்க என்கிட்ட இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. நான் சொன்னேன் அதனால ஆகலைங்கம்மா, எல்லாமே அது ஊழ்வினை தான்.
இந்த வடபழனி முருகை தாண்டி தான் கையெழுத்து கும்பிட்டு போயிடுவேன் சார். ஆனால் நான் கட்டாயம் வந்து பார்த்ததில்லை அவரை. அப்புறம் பார்க்க போனேன், என் பையனுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆனது பெரியவனுக்கு. ஜாதகத்தை எடுத்து பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா முருகரை தான் வந்துட்டார். எடுத்துமே 2 பையனுக்குமே முருகர் தான் வந்து உட்காந்துருக்காரு. உங்கள் பசங்களுக்கு நீ அவர்கிட்ட போக மாட்டீங்களான்னு கேட்டார் ஜாதகர்.
முருகா
இல்லை சார், இது மாதிரி விஷயம் தான் சொன்னேன் நான். அதாவது நீங்கள் உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணினீங்கன்னா அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நீங்கள் உங்கள் பையனுக்கே கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாங்க சார்.
உங்களுக்கு பெரிய விஷயம், நம்பர் வாங்கிக்கிங்க. இன்னொன்று வந்து ஒன்னேன்னு சொல்லிடுறேன், இந்த தெய்வ குழந்தைங்களுக்கு ஏன் முருகர் ஹெல்ப் பண்ண சொன்னார், ஏன் இது வந்து என்னை சும்மா போகிற போக்கில் பண்ண சொல்ல, நான் என் ஆயில் இருக்கிற வரைக்கும் இந்த குழந்தைங்களுக்கு பண்ணணும், அதுக்கப்புறம் கூட பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவு கர்மா அந்த விஷயத்தில் தேடப்போகுது. இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆரை வந்து மறக்காமல் இருக்காங்க. எத்தனையோ அரசியல்வாதி வந்தாங்க போனாங்க, ஏன் என்னடா எம்ஜிஆர் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு எம்ஜிஆர் பாட்டை கேட்டால் ஒரு மனுஷன் ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். அரசியல் தாண்டி எம்ஜிஆர்னா ஏதோ ஒரு கோணத்தில் பார்ப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சிருக்காருன்னா, அந்த எம்ஜிஆர் காது கேளாத ஒரு பள்ளின்னு ஒன்று துவங்கி அவர் காலத்துக்கு அப்புறமும் அதில் ஒரு இது நடக்கணுன்றதுக்காக ஒரு இடத்த, அந்த இடத்த இந்த ட்ரஸ்ட்டுக்கு பேரில் எழுதி அந்த இடம் மூலியமாக வர வருமானத்தில் இப்போ வரைக்கும் இயங்கிட்டு இருக்கு. அவர் இறந்து 100 வருஷம் ஆயிடுச்சா, இப்போ வரைக்கும் அந்த இப்போ நடந்துட்டு இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
அப்போ இது என்ன அப்படின்னு இருக்கும்போது ஏன் முருகர் தெய்வ குழந்தைகளை சொல்ல சொன்னார்னு அப்படியே தேடிட்டே இருக்கும்போது ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை ஒன்று பார்க்குறேன். என்னென்னா, ஆட்டிசம் குழந்தைங்க வந்து பொதுவாகவே அப்பா அம்மா பேரை கூட சொல்ல மாட்டாங்க. ஸ்பெஷல் சைல்டு உள்ளவங்க பொதுவாகவே வந்து அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது. ஆனால் தீபக்குன்னு ஒரு குழந்தை, நீங்கள் எந்த வீடியோலையும் பார்த்துருக்க மாட்டீங்க, ஒரு ஸ்பெஷல் சைல்டு வந்து எந்த தெய்வத்து பேரை சொல்லி, ஆனால் இந்த குழந்தை வருவான் பாருங்க, முருகர்கிட்ட வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு தீபா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்கிறத பாருங்க எப்படி. அப்போ முருக சக்தி, முருகர் எப்படி தெய்வ குழந்தைங்க கூட இருக்காருன்றது பாருங்க. சொல்லுங்க வெற்றி
அத்தனக்கே பதனக்கே அச்சுனக்கே அத்தனக்கே படலுக்கே அச்சுனுக்கே.
சொல்லும் போதே சிலுக்குது. ஏன்னா இதனால தான் தெய்வ குழந்தைகள் முருகர் நம்மளை போய் செய்ய சொன்னார் போல இருக்குன்றத வந்து உணர்ந்தது வந்து இந்த பையன் மூலியமாக தான். மற்ற எந்த கடவுள் பேர் யாரும் சொல்லி நானும் இது வரைக்கும் எந்த யூடியூப்லையும் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன், யாரும் அப்படி சொன்னது இல்லை.
தானே பொறுமையாக பார்த்துக்கலாம். என்னைக்குமே தன் பக்கத்தில் இருக்கிற தெய்வத்தோட அருமை வந்து யாருக்குமே தெரியாது. இங்கிருந்து நீங்க பழனி திருச்செந்தூர் போறது அவன் வீட்டு எல்லையில ஒரு முருகர் காத்துக்கிட்டு இருப்பார், அவனை உதவி பண்றதுக்கும் அவன் வாழ்க்கையை தூக்கி விடுறதுக்கும். அந்த முருகனை அவன் பார்க்கவே மாட்டான். ஆனா என் தம்பி வந்து முருகனை பார்க்கறதுக்கு டெய்லியும் பள்ளியறை நைட்டு பூஜைக்கு வந்துடுவாங்க, இருந்து அந்த அரோகரான்னு சொல்லிட்டு தான் போவாரு. நன்றி தீபக், thank you.
Sir சொன்ன ஒரு ப்ரோக்ராம் நிறைய பார்ப்பாங்க எங்கள் வீட்டில். அவர் தான் சொன்னார், 48 நாள் சார் நேரடியாக பார்த்து சொன்னார், 48 நாள் விரதம் இருங்க, பள்ளியறை பூஜை பாருங்கள், நல்லது நடக்கும்னாங்க. 48 நாள் அவர் இருந்தார். இன்னொரு 10 நாள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். எங்கள் சின்ன பையன் வந்து, அப்பா நான் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னாரு. அவன் ஸ்போர்ட்ஸ், அவன் திருச்சியில் ஒரு ப்ரோக்ராம் வச்சாங்க. அவன் நேஷ்னல் போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. அந்த நேஷ்னல் போகணுன்னா நான் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நான் சாமி வேண்டிக்கிறேன், நீ அதை ஜெயிச்சுட்டு வந்துட்டுனா நான் திருச்செந்தூர் கூட்டின்னு போகிறேன்னு அவங்க அப்பா சொன்னார். கடவுள் புண்ணியத்தில் ஜெயிச்சுட்டு வந்துட்டான். அந்த திருச்செந்தூருக்கு சார் சொன்ன மாதிரி இப்போ போன மாதம் நாங்கள் போயிட்டு வந்தோம். அதை பீச்சில் படுத்து அங்கேயே இருந்து காலையில் குளிச்சுட்டு அது கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னாங்க. நாங்கள் போகிறோம், நீங்கள் நம்ப மாட்டீங்க தீபக், அவ்வளோ கூட்டம். அந்த க்யூவில் போகிறேன், அரோகரான்னு சொல்கிறான், அவங்க மேலே குயில் கத்துது, மயில் கத்துது.
முருகன் மயில் கத்துது,
இவன் சொல்ல அது சொல்ல உண்மையிலன்னு கேட்டால் ஃபோனு உள்ள வச்சுட்டு வாங்க, கோயிலுக்குள்ளே எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
அதான் தெய்வ குழந்தை. சும்மாலாம் வந்து
எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாகி போச்சு. அங்கே அவ்வளோ அழகாக அவன் எவனும் முருகன் சொல்கிறான், அதுவும் சொல்லுது பாருங்க அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வீடியோ எடுத்துகிட்டு போனாங்க. எனக்கு இது ஒரு பெரிய அதிசயமாக இருந்தது.
நீங்க வந்து இன்னொன்னு சொல்றேன், அந்த வாழ்க்கையில ரொம்ப தடையா இருக்கு, எதை தொட்டாலும் தடை, எதை தொட்டாலும் உருப்படவே மாட்டா அப்படின்றவங்க இந்த தெய்வ குழந்தைங்களை இப்போ இந்த குழந்தைய நான் தொட்டு போகும்போது ஒரு உணர்வு உணர்ந்தேன்.
சாரோட மோட்டிவேட்டு.
ஏன்னா நீங்கள் அவங்ககிட்ட தான் அந்த ஆறா சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு நார்மலாக வாய் பேசுகிறவங்க காது கேட்குறவங்களுக்கு இருக்கிற சக்தியை விட இந்த மாதிரி தெய்வ குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இயற்கை அதிகமான சக்தியை கொடுத்துருக்கு. அந்த ஆட்டிசம் குழந்தைங்கிட்ட 4 வார்த்தை பேசி அவங்கள கட்டி பிடிச்சிட்டு போங்க, அவங்க ஆறா அவங்களுக்கு பெரிய அளவு காப்பாற்றும், அந்த தடையை மாற்றும். இது அனுபவபூர்வமாக உணர்ந்து நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய முருக பக்தர்களுக்கு நான் சொல்லி அவங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. ஒரு சில பேருக்குலாம் வந்து அவங்க அக்கா குழந்தை ஆட்டிசமாக இருக்கும், பட் இவங்க வந்து அந்த மாதிரி அவங்கள பார்த்துருக்கவே மாட்டாங்க. அதில் ஒரு பையனுக்கு ரொம்ப நாள் வேலை கிடைக்காத ஒரு பையன் இந்த நான் சொன்னதுக்கப்புறம் அந்த ஆட்டிசம் குழந்தைய பார்த்து தூக்கி கொஞ்சிட்டு போனவனுக்கு கிட்டத்தட்ட 8 மாசமாக வேலையே இல்லாமல் இருந்தவனுக்கு போய் வேலை கிடைச்சிது. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு வந்து இயற்கையாகவே சக்தி அதிகம். அந்த மாதிரி குழந்தை பிறந்தவங்க யாருமே கவலைப்படாதீங்க. மற்ற எல்லாருக்கும் குழந்தை தான் பிறந்திருக்கு, உங்களுக்கு மட்டும்தான் தெய்வ குழந்தை பிறந்திருக்கு. சந்தோஷமாக வளங்க. அதுக்கு உண்டான பொருளாதாரத்தையும் பணத்தையும் எல்லாத்தையும் இயற்கை கொடுக்கும்.
வணக்கம், என் பேர் தீபா. சீரியலில் நிறைய பார்த்துருப்பீங்க. முதல்ல எனக்கு எல்லா விஷயமே சின்ன வயசுலேருந்து செவ்வாய்க்கிழமையில தான் நடக்கும். ஆனால் நான் செவ்வாய்க்கிழமையில பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். அது என்னன்னு தெரியல. நான் முருகர் பெருசாக கும்பிட்டதில்லை. எனக்கோட முதல் வாழ்க்கை டிவோர்ஸில் முடிஞ்சுது. ரெண்டாவது வாழ்க்கையும் எனக்கு வந்து நடுத்தரத்தில் அப்படியே நிறுத்திடுச்சு.
அவரால் தான் நான் முருகரை கும்பிட ஆரம்பித்தேன். இந்த 4 வருஷத்துல வந்து முருகர் என் கூட இவ்வளோ ஐக்கியம் ஆவார்னு நான் எதிர்பார்க்கல. எனக்கு நல்லதாகட்டும், நான் ஒரு படி எடுத்து வைக்கணும், ஒரு விரதம் ஆரம்பிக்கணும், ஒரு டயட் ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சா கூட அது என்னை அறியாமலே செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தது. உங்களுக்கே அது தெரியும், கோர்ட் கேஸ்னாலும் செவ்வாய்க்கிழமையில வரும்.
ஆமாம்,
நிறைய அதிசயங்கள் வந்து எனக்கு பண்ணாரு. ஏன்னா நடிகைங்கனால எல்லாரும் அற்பமாக பார்ப்பாங்க, கேவலமாக பார்ப்பாங்க. ஆனால் வந்து முருகர் வந்து இல்லை, நிறைய பேர் எங்களை பார்த்துருக்காங்க பிரதர். ஆனால் முருகர் மட்டும்தான் என்ன அவர் மகளான்னு பார்த்தாருன்னு நினச்சேன்.
நான் அதனால தான் சொல்கிறது, முருகனை மட்டும் நமக்கு மனிதர்களை நம்பவே நம்பாது. என்னைக்கு இருந்தாலும் தாய், தந்தை, அக்கா, தங்கச்சி, சாப்பாடு பாலும் தயிரும் ஊட்டி வளர்த்த பொண்ணு கூட ஒரு கட்டத்தில் வந்து நம்மளுக்கு எதிராக நம்மளுக்கு சொன்ன இதை வந்து என்ன நீ பெருசாக பண்ணிட்டேன்னு கேட்டுருவாங்க.
அதுதான். ஆமாம்,
தெய்வத்தை மட்டும் நம்புங்க. யார் மேலேயும் 100% பற்ற நியூட்ரலாக இருங்க. அதிக பாசம் வச்சாலும் ஆபத்து, அதிக வெறுப்பு காமிச்சாலும் ஆபத்து.
நிறைய விஷயம் பேசும் தெய்வம் முருகர்ன்றதை நான் நிறைய விஷயத்துல என்னுடைய விஷயத்துல உணர்ந்தேன். பாடி சிவன் கோயிலுக்கு பின்னாடி திருவள்ளிதாய முருகர் இருக்காரு அந்த சிவன் கோயில்ல. நான் வந்து சமீப காலத்துல ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி போயிட்டு என்னோட மனசுல ரொம்ப துக்கமா இருந்தது. எப்பா எல்லாருமே என்னை கைவிட்டாங்க, என் புள்ள கூட ஒரு விதத்துல என்னை வந்து கஷ்டப்படுத்துறான், யாருமே இல்லை, சொல்லி அழுவுறதுக்கு கூட எனக்கு யாருமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி நான் கண்ணீர் சிந்துறேன். அவர் மேல இருந்து ஒரே ஒரு பூ விழுந்தது. அந்த வார்த்தை அப்போ கீழே விழுந்தது. யாரும் இல்லை நீ ஏன் நினைக்கிற, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு ஒரே ஒரு சிகப்பு பூ விழுந்தது.
முருகா
பக்கத்துல இருந்த வள்ளியோட நெத்தியில இருந்த சந்தனம் அப்படியே விழுந்தது. நானும் இருக்கேன்டி உனக்கு அப்படின்னாங்க.
முருகா, இது ஒரே நிமிஷம், சாரி நடுவில் குறுக்கு. என்னன்னா, எத்தனை பேர் நீங்கள் முருகர்கிட்ட தனியாக உட்காந்து பேசியிருக்கீங்க?
நான் பேசியிருக்கேன்,
நீங்கள் பேசும்போது முருகர் உங்களுக்கு பதில் கொடுப்பார், பார்த்துருக்கீங்களா?
கொடுத்துருக்காரு
நீங்கள் பேசும்போது அவர் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கு உண்டான ஒரு ரியாக்ட் கொடுப்பாரு.
கொடுத்துருக்காரு.
நான் வந்து என்னை ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் எப்படி வந்து எப்போ பார்த்தாலும் முருகர் பூ உத்தரவு கொடுக்குறாருன்றீங்க, பூ உழுதுன்றீங்க, நாங்களாம் போய் விழ மாட்டேதுன்னொடனே ஒரு ஆர்வத்தில் என்ன சொல்லிட்டேன், வா நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனேன். எனக்கு ஒரு பயம், ஒருவேளை பூவுக்கு உழலைன்னா இவன் இவ்வளோ நாள் வந்து இப்படி சொல்லுவானா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினச்சிட்டே இருக்கும்போது முருகர்கிட்ட போயிட்டு, முருகா இந்த பூ ஏதோ ஒன்று உழ வச்சிரு, பூவோ மாலை ஏதோ ஒன்று உழ வச்சுட்டா கண்டிப்பாக இவர் வந்து வெளில போய் சொல்லுவார். ஏன்னா வந்தவர் வந்து ஒரு பத்திரிகைக்காரர், பத்திரிகைக்காரர்னா உங்களுக்கு தெரியும்ல. அப்போ அதே மாதிரி ஒரு சம்பங்கி பூ வந்து விழுந்துச்சு. அது எப்படி விழுந்துச்சுன்னா, ஒரு ஐயர் போயிட்டு வேற ஒரு மாலை எடுக்கும் போது அந்த பூ விழுந்தது. அப்போ அவர் நம்பினார், ரைட்டு உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அவர் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பள்ளியறை தரிசனம் எல்லாத்துக்கும் முன்னாடி வந்துடுறாரு. ஏன்னா அவர் பொண்ணுக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாம இருந்துச்சு. பள்ளியறைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வர அமைஞ்சோடனே அந்த பக்தியில வர்றாரு. சாரி, சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
திருச்செந்தூர் போயிருக்கும் போது இன்னொரு அதிசயம் நடந்தது. நீங்க சொல்லி தான் கடல்லையும் தன் நாள் கிணறுலையும் நான் நீராடிட்டு ஈரத்துணியோட சாமியை தரிசனம் பண்ணிட்டு வர சொன்னீங்க. நான் உள்ள போறேன், நான் எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப அழுதுருவேன். எந்த ஒரு பேட்டினாலும் நான் அழாத பேட்டியே இருக்காது.
நான் அங்க போன பிறகு உடஞ்சி அழுகுறேன். செந்தில்நாதர்கிட்ட போய் நிற்கும் போது செந்திலாண்டவர்கிட்ட உடஞ்சி கத்தி அழுகுறேன். என்னை சுத்தி யார் இருக்காங்க எதுவுமே பார்க்கல. ஆனா ஒரு சினிமா நடிகை அழுகணும், கண்ணீர் விடணும்னாலே கொஞ்சம் கூச்சமா இருக்கும், மத்தவங்க பாக்குறாங்களே சங்கடமா இருக்கும். எனக்கு அது அந்த இடத்துல யோசனையே வரல. பார்க்காத எங்க அப்பாவை திடீர்னு பார்த்தோன்னே மனசுல இருக்க பாரத்தெல்லாம் கொட்டி உடஞ்சி அழுவும் பாத்தீங்களா, கத்தின்னு அழுறேன். என்னை யாருமே தடுக்கவே இல்லை. அங்க இருந்த குருக்கள் தடுக்கல, சுத்தி இருந்தவங்க யாரும் தடுக்கல. அப்படியே அந்த கடல்ல இருந்து எடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த சிலை கிட்ட விழுந்து அழுகுறேன். அப்பா என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுப்பா, அப்பா என் வாழ்க்கை நான் இப்படி என்னை நடுத்தெருல விட்டாங்கப்பான்னு கத்தி அழுதேன். அன்னைக்கு அழுததுதான் சார் இப்ப வரைக்கும் அந்த உடஞ்சி நான் அழவே இல்லை. மொத்த கண்ணீரை அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். நான் அழணும்னு நினைச்சா அவர் என்கிட்ட பேசுறாரு பாத்தீங்களா, அந்த சந்தோஷத்துலதான் என் கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. மத்தவங்களுடைய கவலையை கேட்கும் போது என் கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. என் கஷ்டத்தையோ என்னை நடுத்தெருல விட்டு போனவங்களை நினைச்சு இந்த செகண்ட் வரைக்கும் என் கண்ணுல இருந்து கண்ணீர் வர வைக்கல அவரு.
முருகா இவங்க சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் முருகரை வந்து இந்த டே டைமில் கும்பிடணும், நைட் டைமில் அப்படிலாம் கிடையாது. நைட்டு ஒரு 2 மணிக்கு பிரச்சனை வருதுன்னா நீங்கள் முருகன் நினச்சி ஒரு சொட்டு கண்ணீர் விடுங்களேன். எந்த ஒரு இடத்துல எனக்கு அது மாதிரி நடந்திருக்கு. நான் ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறேன், வெள்ளிக்கிழமை ரிலீஸு, வியாழக்கிழமை அந்த படம் சம்மந்தமாக இதாகிடுச்சு. இதே வடபழனி கோயில் தெருல நான் காரில் நாளைக்கு படம் வந்து ரிலீஸு, 12 மணிக்கு படம் ரிலீஸ்னால் அன்றைக்கி வியாழக்கிழமை சில விஷயங்கள் பண்ணியிருக்கணும், நடக்கலை. இது நான் தான் சொல்ல, அந்த சனி பகவானும் யம தர்மனும் வந்து நேராக வராமல் 2 பேரை படைச்சாங்க. அந்த 2 பேர் தான் கௌரவ மரியாதை. இந்த கௌரவ மரியாதைக்கு அந்த மனுஷன் கடைசி வரைக்கும் சாவான். சாவர வரைக்கும் இந்த ஊழ்வினை அவனை அதில் தான் மாட்ட வச்சு கௌரவத்துக்காகன்ட்டு. அப்போ கௌரவத்தை ஐயோ இப்படி சொல்லிட்டோமே, இந்த படம் நம்ம ரிலீஸ் பண்ணலாம், சினிமாக்காரன் என்ன நினைப்போம். நான் அப்படியே முருகரை பார்த்து அழுதுகிட்டே இருங்க கோபுரம். அப்போ வந்து ஷெட்டு இருந்துச்சு முருகர் இதில் ஷெட்டு பார்த்துட்டே இருக்கும்போது என்ன நினச்சுனே தெரில. எப்பயுமே வடபழனி கோயிலில் லைட்டு வந்து எப்போ போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா விடிய காலத்தில் கோயில் திறக்கிறதுக்கு முன்னாடி போடுவாங்க. அன்னைக்கு கரெக்டாக நான் அழுதுட்டே இருக்கும்போது ஃபுல் லைட் எரியுது. என்னடா இது சம்மந்தம் இல்லாமல் இந்த டைமில் லைட் போடுங்கன்னு பார்த்தா ஏதோ லைட் செக்அப் பண்ணியிருந்திருக்காங்க. அப்படி முருகர் உத்தரவு கொடுத்தார். அதுக்கப்புறம் காலையில் 12 மணிக்கு சொன்ன மாதிரி படம் ரிலீஸ் ஆச்சு.
ஓ,
நான் என் பேர்லேயே அக்ரிமெண்ட் போட்டு படம் ரிலீஸ் ஆச்சு. இதெல்லாம் நான் முருகனை திட்டிட்டு போய் திரும்ப நம்பி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் மாறின விஷயங்கள், உணர்ந்த விஷயங்கள் எல்லாமே.
இன்னொரு விஷயம் திருவண்ணாமலையில நடந்ததுயா. திருவண்ணாமலை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போயிருந்தேன். அப்ப அருணகிரிநாதரோட மண்டபத்தை பார்த்தே ஆகணுன்ற ஒரு குறிக்கோளோட தான் அன்னைக்கு போயிருந்தேன். போகும்போது நட மூடி இருந்தது, ரொம்ப லேட் நைட்டு மூடி இருந்தது. அப்ப பரவாயில்ல, என் கூட வந்தவங்களாம் யாருமே உள்ள வரல, ரொம்ப உள்ள இருக்கு கோவில் மூடி இருக்கு, எதுக்கு வரணும், நாங்க இங்கே இருந்துடுறோம், நீ வேணா போறதா இருந்தா போன்னு சொன்னாங்க. நான் மட்டும் தனியா போனேன். போயிருக்கும் போது மூடி இருந்தது, திரை மூடி இருந்தது. அப்ப நான் வேண்டிக்கிறேன், அப்ப நான் உன்னை பார்க்கணும்னு ஆசையா வந்தேன், மூடி இருக்கு அப்படின்னோடனே கண்ணை மூடி எனக்கு நீ தரிசனம் கொடுக்கணும்னும் போது மயில் மேல அவர் ஏறி உட்காந்து சுத்துறது வந்தது. அதுக்கப்புறம் தான் ஒரு பேட்டியில நான் பாதி வரைக்கும் எனக்கு தெரியாது, முருகர் வந்து அருணகிரிநாதரோடைய கேட்டு மயில் மேல ஏறி வந்தாரு நீங்க ஒரு பேட்டியில சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்பதான் எனக்கு தெரியும் இப்படி ஒரு அதிசயத்தை வந்து முருகர் அருணகிரிநாதருக்கு செஞ்சிருக்காருன்னு. ஆனா நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே அந்த காட்சியை வந்து எனக்கு அந்த இடத்துல வந்து புல்லரிக்குது.
முருகா, நீங்கள் திருச்செந்தூர்னால இன்னொன்று சொல்கிறேன், திருச்செந்தூருக்கு இங்கே எல்லாருமே போயிருப்பீங்க.
அந்த இடத்துல எனக்கு காட்சி கொடுத்தாரு.
திருச்செந்தூரில் கூட்டம் அதிகம்னால நீங்கள் வந்து சாமி பார்க்க வேண்டாம்னு ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் யாராவது ஒரு ஆள் வந்து சாமி பார்க்க உங்களை கூட்டு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. நோட் பண்ணியிருக்கீங்களா? எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க? அந்த அந்த ஆள் எல்லாமே 40 வயசுக்கு மேலே தான் இருப்பாங்க. அப்போ இது சம்மந்தமாக எல்லாரும் சொல்கிறப்போ இந்த முருகர் ஆராய்ச்சியில் ஈடுபடுறப்போ தான் திருச்செந்தூரில் இப்பயும் முருகர் அங்கே மனித ரூபத்தில் இருக்கார். எவன் அவன் எந்த முருக பக்தன் வாழ்க்கையின் விரக்திக்கே போகிறான்னு அவனை மட்டும் செலக்ட் பண்ணி அவனுக்கு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்து அனுப்புறாரு, தரிசனத்தையும் காட்டுறாரு. சரண்யான்னு ஒரு அம்மா முருகர் பஸ்ஸு கிட்ட எடுத்துட்டாங்க, பார்க்கவே முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை. 65 வயசு ஒரு தாத்தா வந்து வாமா முருகர் பார்க்க உள்ளே போமான்னு சொல்லி போட்டு போயிட்டு வரதுக்குள்ளே அந்த தாத்தா பின்னாடியே வந்தவர் மறைஞ்சிட்டாரு, காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எனக்கு அவங்க வீடியோவே பேசி அனுப்புறேன்னாங்க.
மறைஞ்சிட்டார் மறைஞ்சிட்டார்.
ஸோ திருச்செந்தூரில் மட்டும் இந்த ஒரு மிராக்கள் நடக்குது. அங்கே முருகர் மனித ரூபத்திலே எல்லாரு கூடயும் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கார்.
இன்னொரு அதிசயம்,
இல்லைன்னா நீங்கள் வந்து அவ்வளோ மக்கள் வந்து ஈர்ப்பு வராது.
அதுவும் இல்லாம இன்னொரு இது 48 நாள் விரதம். நீங்க சொன்ன மாதிரி 48 நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையில நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருந்தேன். அந்த டைம்ல நான் சஷ்டி விரதம் 6 நாள் தண்ணி மட்டும் குடிச்சிருந்தேன் ஐயா. அப்ப வந்து முருகர் எனக்கு கனவுல காட்சி கொடுத்தாரு. அப்ப நான் மௌன விரதம் இருந்த அன்னைக்கு என்னோட கனவுல காட்சி கொடுத்து என்ன சொன்னாருன்னா, எனக்கான ஆலயத்தை நீ கட்டுவ அப்படின்னாரு. அப்ப மறுநாள் நான் யோசிக்கிறேன், அப்பா என்கிட்ட என்ன, நான் வந்து இப்ப வரைக்கும் அன்னாடம் காட்சி மாதிரி தான் நான் ஷூட்டிங் போறேன், சம்பாதிக்கிறேன், வீட்டு இது மட்டும் பாக்குறேன், எனக்கு ஒரு சொந்த இடம் கூட கிடையாது, நான் எப்படிப்பா உன் கோயிலை கட்டுவேன்னு நான் நினைச்சேன். ஆனா முருகர் அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றினாரு. யாரோ ஒருத்தர், அவர் யாருன்னே எனக்கு தெரியாது, மாங்காடு அம்மன் கோயில்ல பார்த்த ஒரு சித்தர், அவர் ஒரு கோயில் கட்டிட்டு இருக்கம்மா, அவர் வந்து உள்ள வந்து 13 சிலைகள் இருக்கு அந்த கோயிலுக்குள்ள. என்னை பார்த்து அவர் கேட்ட விஷயம், முருகருடைய சிலை நீ பண்ணி தரியாமான்னு என்னை கேட்டாரு சார். எனக்கு வந்து அதிசயமா இருந்தது. ஒருவேளை எனக்கு கனவுல சொன்னதை இது நிறைவேத்துறாரோன்னு சொல்லி அந்த சிலையை நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த சிலை வேலைகள் முடிஞ்சுது. நாளைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு அந்த சிலையும் வள்ளி தெய்வானத்தோட எடுக்கிறாங்க.
முருகா சந்தோஷம். சூப்பர்.
கலைவாணி பேசுறேன், பள்ளிக்கரணையிலேருந்து.
அம்மா வணக்கங்கம்மா. பேசியிருக்கீங்க, நீங்கள் ஃபோனில் பேசியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. எனக்கு நான் இந்த ஷோக்கு வர்றதுக்கு அப்பாயின்மெண்ட் இங்கே புக் பண்ண கிடைக்கல, ரிங் போச்சு கிடைக்கல. ஆனால் நான் உங்ககிட்ட எப்படி தொடர்பு கொள்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நீங்களே சென்ட் பண்ண, அவங்க ஒரு பொள்ளாச்சியிலேருந்து சுப்பிரமணிய சாமி கோயில் வீடியோ அனுப்பிச்சிருந்தேன் இன்ஸ்டால. நீங்கள் எனக்கு திருப்பி அவங்க நம்பர் அனுப்பிச்சிருந்தீங்க. கான்டாக்ட் பண்ண நீங்கள் வாங்கம்மான்னு சொன்னீங்க. ஆனால் என்னன்னா எனக்கு ஒரு தயக்கம், சொல்லிட்டாங்க இருந்தாலும் அங்கே போய் ஏதாவது பாஸ் அந்த மாதிரி ஏதாவது கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கறக்காக நேற்று திருப்பி ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி நான் வரேன்னா, நீ பாஸ் இல்லை ஆனால் நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் எக்ஸாக்ட் லொக்கேஷனே அனுப்பிச்சிட்டீங்க எனக்கு. ஸோ முருகர் இப்படிதான் எல்லாரோட வாழ்க்கையிலையும் கூடயே இருக்கிறாரு.
எனக்கு மேக்ஸிமம் யாரெல்லாம் கேட்டாலும் எல்லாருக்கும் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டாங்க, வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் அதான்.
எல்லாரும் இப்போ இன்னொன்று தெரியுங்களா, அந்த பாஸ் வாங்கினவங்களை முக்கால்வாசி பேர் வரல. பாஸ் வாங்காதவங்க தான் நிறைய பேர் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதான் விதி.
யாருக்கு என்ன கிடைக்கணுமோன்றது வந்து பிரபஞ்சம் அப்படிதான் கொடுக்குது.
அதுதாங்கண்ணா. என்னன்னா இன்னொன்னு உங்களோட வைப் எல்லாம் நம்மளோட வைப் யாருக்கெல்லாம் செட் ஆகுதோ அவங்களோட நீங்க சொல்ற விஷயம் எல்லாமே நீங்க அது நடந்திருக்கும். எனக்கு நேத்து நீங்க அடுத்ததா சொல்லியிருப்பீங்க நிறைய விஷயங்கள். அது இப்ப நிறைய சொல்ல முடியாது, அது மாதிரி நிறைய நடந்திருக்கண்ணா. ஸோ இது வந்து என்ன நடந்தாலும் நான் முருகரை விட மாட்டேன், கை பிடிச்சிக்கிட்டே தான் இருப்பேன்.
சந்தோஷங்கம்மா, சந்தோஷம், மகிழ்ச்சி,
எப்படி இருந்தாலும் சரி, நடத்தினாலும் சரி, நடத்தி கொடுக்காட்டியும் சரி, அவர் தாமதமா நடத்தினாலும் சரி, எனக்கு நல்லதை மட்டும்தான் கொடுப்பாரு. என் முருகர் எப்பவும் என் கூட தனியா இருக்காரு.
சந்தோஷங்கம்மா.
இப்பதான் உங்களை பாக்குறேன். ஆனா யூடியூப் ஃபுல்லா உங்க இது நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? சந்தோஷங்கம்மா, சந்தோஷங்கம்மா.
திருச்செந்தூர்ல அடுத்து நீங்க வந்து யாசகம் பண்ணணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அதுக்கு டேட் இன்னும் ஐயா கொடுக்கல.
ஆமாங்கம்மா,
ஆனா அங்க போக போறேன்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாங்கம்மா.
என் பேர் சுமதி மதிவாணன், நான் ஈரோட்ல இருந்து வர்றேங்க ஐயா.
சரிங்கம்மா.
ஆனா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே, ஆமாங்க ஐயா.
இந்த நிகழ்ச்சிக்காக ஈரோட்டிலேருந்து வந்திருக்கீங்களாங்கம்மா? இறைவா.
அதனால வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டாள் பேரவின் சொக்கலிங்கம் ஐயா கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க மூலியமா சொல்லி அடிக்கடி திருச்செந்தூர் போவோம்.
சரிங்கம்மா.
அவர் சொல்லுவாரு, யாசகம் பண்ணுங்க, அதை வந்து உண்டியல்ல போடாதீங்க, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அதை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நான் யாசகம் எடுத்தேன். எடுத்ததுல ஒரு அமௌண்ட் வந்தது. அதுல ஒரு 2 பேருக்கு ஒரு 150 ரூபா மட்டும் பண்ணிட்டு மீத வச்சிருக்கேங்க. அது மொதல் காணிக்கையா உங்களுக்கு யாசகத்துடைய மொதல் இதாக கொடுக்குறேன்.
ஆமாம், கொடுங்கம்மா. நான் அடுத்து வர ஒரு கோயிலில் சிவன்மலை தாங்கம்மா. சிவன்மலையில் தான் முருகர் போக சொல்லியிருக்காரு. உங்கள் ஊர் தான் ஈரோடு, திருப்பூர் சிவன்மலை.
கட்டாயம் வந்துடுறேங்க. அதுதாங்க ஐயா. மற்றபடி ஐயா எனக்கு எல்லா இதுவும் கொடுத்துருக்காங்க ஐயா. இந்த உடல் உபாதை, எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையங்க ஐயா.
சந்தோஷங்க. எத்தனை பசங்க உங்களுக்கு? கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டாங்க ஐயா.
பேரன் பற்றி எடுத்துட்டீங்களா?
பையனுக்கு பேரம்பேத்தி இன்னும் முறையை மெதுவாக கொடுக்குறேன்னு இருக்காரு. பொண்ணுக்கு கொடுத்துட்டாருங்க ஐயா.
சந்தோஷம். சரிங்கம்மா.
அதனால அது புரிதல் வந்துருச்சுங்க ஐயா. நீங்க சொல்வீங்க அடிக்கடி, நம்மளுடைய ஊழ்வினை தான் எல்லாத்துக்குமே காரணம்.
ஆமாங்கம்மா, அதுதான் உண்மை.
அது உண்மை, நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. அதனால எதை பத்தி
அம்மா எனக்கு 8 வருஷம் கழிச்சு தான்மா குழந்தை பிறந்துச்சு. ஒரு கட்டத்தில் வந்து நான் முருகன்ட்ட என்ன சொல்லிட்டேன், முருகா குழந்தையே வேணாம் போ, கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி போன்னு சொன்னதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு குருநாதர் கிடைக்கிற, ஒரு குருநாதர் கிடைச்சதுக்கப்புறம் அவர் ஒரு விஷயம், அவர் தான் எனக்கு இந்த சொன்னார். இப்போ சமீபத்தில் வேங்கீஸ்வரர் கோவிலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன் என்னோட இன்ஸ்டாகிராமில். அங்கே தான் அண்ணாசாமி நாயக்கருக்கு வந்து அந்த முதல் சித்தருக்கு வந்து ஒரு குருநாதர் வந்து திருப்பூர் போக சொன்னார். அதே இடத்துல சுந்தரானந்தா சுவாமிங்கன்னு ஒருத்தர் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கார். அவர் தான் என்னை கூப்பிட்டு சொல்கிறார், 48 நாள் வந்து அசைவம் சாப்பிடாம இரு. அவர் சொன்னது இன்னும் ரொம்ப இதாக ஓப்பனாகவே சொன்னா 48, அவர் சினிமாக்காரன்னு எனக்கு தெரியும். அவர் எப்படி சொன்னார், 40 நாள் மது அசைவம் சாப்பிடாம இருங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தேடி வந்துகிட்டு இருக்கு வரும்னாரு. என்னடா அவர் இப்படி சொல்றாரு? ஏன்னா சினிமாவில் வந்து ஈஸியாக கிடைக்கிற விஷயத்துல இந்த 2 விஷயம் சர்வசாதாரணமாக கிடைக்கும்.
ஆனா
எங்கே போனாலும் பார்ட்டி நடக்கும், எங்கே போனாலும் நான்வெஜ் இருக்கும். அப்போ இருக்க முடியாதா அப்படின்னு பிரச்சனை இருக்கிறப்ப நீ இரு அப்படின்னு அவ்வளோ வாண்டடாக சொன்னார். அதுக்கப்புறம் தான் பிறந்துச்சு.
நான் அது 48 நாள் 1ஆம் தேதி 26ஆம் தேதி தொடங்கினேங்க ஐயா. போன வாரம், போன மாசத்துல கரெக்டா 1ஆம் தேதி உங்க ப்ரோக்ராமுக்கு எனக்கு வந்து அழைப்பு கிடைச்சது.
சந்தோஷங்கம்மா, சந்தோஷங்கம்மா.
அந்த அந்த ஆனா அது ப்ராப்பரா நான் பண்ணல. 48 நாள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்கிறது மட்டும் இருக்கேன். தினம் கவசம் சொல்றேன்.
நல்லதுங்கம்மா, நல்லதுங்கம்மா.
நல்லா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்களும் எல்லாமே நல்லா இருக்காங்க. நான் வந்து உங்களோட தொடர்ந்து பயணிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
பயணிப்போங்கம்மா.
அதுல இன்னொரு சின்ன ஆசை, அது எல்லாம் இதா இருக்கும். நீங்க எடுக்கிற படத்துல எனக்கு சின்ன வேலை, ரொம்ப ஆசைங்க ஐயா சின்ன வயசுல இருந்தே.
சரிங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா, நிச்சயமாங்கம்மா.
அது எந்த வேலை இருந்தாலும், கக்கூஸ் கழுவுற வேலையா இருந்தாலும் சரி, நான் செய்ய ரெடி.
முருகா அம்மா நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்கம்மா.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எங்கெங்க இருந்தோ பல்வேறு இடங்கள்ல இருந்து பல்வேறு ஊர்கள்ல இருந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருப்பீங்க. ஸோ எல்லாரும் மன்னிச்சிருங்க. ஸோ நிறைய பேர் உங்களோட கேள்விகள் வந்து வச்சிருப்பீங்க. இதுல ஒரு சிலருக்கு மட்டும்தான் மைக் வந்து கிடைச்சது. ஸோ உங்களோட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். ஸோ இந்த நிகழ்ச்சியில இறுதியாக எங்கெங்க இருந்தோ வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சார்?
ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொல்கிறேன். முருகர் உங்ககிட்ட வரப்போகிறாரு, வந்துக்கிட்டு இருக்காருன்னா முதல் இந்த வாழ்க்கையே வேணாண்டா, என்னடா முருகா இப்படி பண்ணுறியேன்னு ஒரு நினப்பை கொடுத்து 99% நான் சந்தித்த வரைக்கும் இந்த மாதிரி எண்ணத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் முருகர் காட்சியை கொடுத்துருக்காரு. காரணம், அவங்களோட கர்ம வினை அவ்வளோ மோசமாக இருக்குது. இப்போ நான் சொன்ன பாருங்க, 3 பேரோட வாழ்க்கை. ஒருத்தங்கன்னா வந்து அந்த குடும்பமே அவ்வளோ புண்ணியம் செஞ்சுருக்கு, அவ்வளோ தர்மம் செஞ்சுருக்கு. ஆனால் அந்த பொண்ணு வந்து அவ்வளோ படாத பாடு படுறாங்க. ஏன்னு பார்த்தா அவங்க அப்பா செஞ்ச ஒரு தவறு. அதனால் நீங்கள் வாழ்கிற இப்போ நம்ம வந்து அடுத்த ஜென்மத்தில் மனிதனாக பிறக்கிற அளவுக்கு கூடுமான அளவுக்கு புண்ணியத்தை சேர்த்துப்போம். அதுக்கு எப்படி பண்ணுறதுன்னா, ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த மலடின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இந்த 5 வருஷமாக குழந்தை இல்லாதவங்க, 6 வருஷமாக குழந்தை இல்லை, 8 வருஷமாக குழந்தைங்கலாம் சில பேர்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த ஒரு 10 பேர் லேடிஸ் இருக்காங்க, அதில் ஒரு லேடிஸ் மட்டும் அவளை கூப்பிடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. யார் அந்த அவளை கூப்பிடாதுன்னு சொல்கிறாங்களோ அந்த அம்மா வாழும் காலத்துலேயோ இல்லை அந்த அம்மா காலத்துக்கு அப்புறம் அவங்க குடும்பத்தில் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். இது உண்மை. அதனால் யாரையும் அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லாதீங்க. குழந்தை கொடுக்கறது எல்லாமே வந்து தெய்வ சக்தி தான். அதனால் யாரையும் ஹர்ட் பண்ணாமல், யாரையும் தாழ்த்தி பேசாமல், யாரையும் மனவேதனை அடைய வைக்க. ஏன்னா மனவேதனை தான் பெரிய வேதனை. அது திரும்ப நம்மளுக்கு 10 மடங்காக திரும்ப வரும். வேறு எதுவுமே இல்லை, அவ்வளோதான்.
ஓகே, ஸோ நிறைய பேர் இங்க வந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு மிக்க நன்றி. ஸோ முருக பக்தர்கள் எல்லாரும் இறுதியாக ஒரு அரோகரா சொல்லலாமா?